ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு பொதுவான பதிவுங்க. கொடுத்த ஜாதகத்திற்கு பலன் சொல்லலாமா? கையில கொண்டாந்து ஜாதகத்தை கொடுக்குறாங்க. டேட்டா பர்த் கொடுக்குறவங்க இப்ப வந்து இதுக்கு அடிப்படை என்னன்னா வாக்கியமா திருக்கணிதமா திருப்பி திருப்பி சொல்றேன்னு ரொம்ப பேருக்கு போர் அடிக்கிறாங்க. ஒரு விஷயத்தை சொல்றதை புரிஞ்சுக்கிறணும். இப்படியே மேலோட்டமா தழுவி போகக்கூடாது. வாக்கியம் வாக்கியம் தப்புங்க, திருக்கணிதம் சரிங்க போங்க, அதை பத்தி சிந்தனையே வேணாம், அப்படி போகக்கூடாது. ஒரு விஷயத்தை நமக்கு ஒரு குருநாதர் வந்து உணர்த்துறாருன்னா அதை நம்ம கடைசி வரை போகணுங்க. அவருடைய கையை பிடிச்சுக்கிட்டே நம்ம போகக்கூடாது. அவர் சில கருத்துக்கள் சொல்றாரு குருஜி ஐயா. சுகத்துவ பாவத்துவத்தின் அடிப்படை எனது சகோதரன் போல வச்சுங்களேன். நம்ம வந்து தந்தைன்னு சொல்ல முடியாது, ஒரே வயசு, எனக்கு அவருக்கு ஒரே வயசு, மூணு மாசம் ஐயா மூத்தவங்க. ஆனா சகோதரன் சொல்லலாம். மூத்த சகோதரன் அளவுக்கு நம்ம நினைக்கிறோம். எப்படி எப்படி அண்ணன் இருந்தா செய்வாங்களோ அந்த இதுக்கு அந்த அளவுக்கு குருநாதர் நம்ம போட்டுடணும். அவர் தானே ஜீவனத்துக்கு வழிவகுத்திருக்காரு. தப்பு தவறுமா சொல்ல சொல்லப்பட்ட ஜோதிடத்தை எல்லாம் அதுல அதை சொல்லிட்டு தானே இப்ப புகழ் ஒரு வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய ஒரு ஜனரஞ்சமான ஜோசியனை கண்டிப்பா வந்திருக்க முடியாதுங்க. அவர் உண்மையா சில விஷயங்களை வந்து இதுலதான் ஜோதிடம் சொல்லும் பொழுது அது குருநாதரே ஒருத்தருக்கு நல்ல குருநாதர் கிடைச்சாலும் அது ஒரு பாக்கியம் தான், எல்லாரும் கிடைக்காது. அந்த அமைப்பை வரும்போது நம்ம பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். முத முத எனக்கு பதில் சொல்லும் போது என்ன சொன்னாரு, வாக்கிய பஞ்சாங்கம் தவறானது ரெண்டு முறை சொல்லியிருந்தாரு. அந்த அந்த பேராகிராப்ல தனிப்பட்ட முறையிலையும் அதான் சொன்னாரு. ஏன் சொல்றாரு, அதை அப்படியே கடந்து போயிடலாமே, ஐயாவும் கூட அதை நிரூபிக்கிறது இல்லை. சொல்றாரு கூட கூட வாக்கியம் தப்பு திருக்கணிதம் போடுறாங்க, ஆனா ஜாதகத்தை நிரூபணம் அவர் செய்யறது இல்லை. அது நம்ம இருக்கோம்ல, சீடர்கள் இருக்காங்கல்ல, அதுக்காக அவர் விட்டுருக்கலாம். அதுதான் உண்மை. இப்ப நான் வந்து ஐயா முழு மனதோட முழு மாணவனாக முதன்மை மாணவர் இருக்கக்கூடிய நான் வந்து அதை வந்து செயல்படுத்துறேன். கையில கொடுத்த உடனே அந்த ஜாதகத்துக்கு கணக்கு போடுறதில்லை. இந்த பழைய ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க, துருவ சொல்ற வள்ளுவர் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அவங்க பார்த்த உடனே ஒரு சின்ன சிட்டை எடுத்து அதுல அது லக்கண சந்தியில இருக்கா, உண்மையான லக்கணம் அதுவா என்னன்னே பார்க்காம திருக்கணிதத்தை திருக்கணிதம் நூத்துக்கு ஒண்ணு ரெண்டு வருதுங்க. அது அப்பவுமே அப்ப அந்த துருவ சொல்ற நேரத்திலயுமே அக்கறை உள்ள ஜோதிடர்கள் இருக்காங்க. நம்ம மட்டும் இல்லை, குருஜி மாணவர்கள் மட்டும் இல்லை, கிராமப்புறத்துல எத்தனையோ வந்து நுட்பமான ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க. அசைவை பார்த்து அங்க அசைவை பார்த்து வர்றதை வச்சு லக்கணத்தை சொல்றவங்களாம் இருக்காங்க. குருஜியை கூட சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க, ஆளை பார்த்த உடனே லக்கணத்தை சொல்லுவேன்னு. அப்படின்னா லெஜண்டா உள்ளவங்களாம் இருக்காங்க. எல்லாரும் குறை சொல்ல முடியாது. அப்ப அந்த கணத்துக்கு விட்டுருங்க. திருக்கணிதத்தை கூட சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு பத்து நாள் வரை வித்தியாசம் வரும். மற்ற எல்லாம் மாறாது, அம்சம்லாம் கரெக்டா இருக்கும். ஒரு சில இடத்துல அம்சங்கள் ஒரு லக்கணம் ஏதோ மட்டும் மாறும்.
ஆனா கொடுக்குற ஜாதகத்துக்கு இப்ப பெரும்பாலுமே தொண்ணூறு சதவீதம், எங்க பக்கம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாக்கியம் தான். அதை கொண்டாந்து நீட்டின உடனே ஒரு பேப்பர் எடுத்து அதுல வயசை கண்டிச்சு தசாபுத்தியில மொத்தமா போட்டு அப்படியே பலன் சொல்றாரு. அவர் அவர் சொல்றாரு, நீங்க என்ன இவ்வளவு நேரம் ஆக்குறீங்கன்னா, ஆரம்பத்துல நான் இந்த திருக்கணிதத்தை சொல்லி ஒரு ஸ்டடி ஆகுறதுக்கு மூணு வருஷம் ஆச்சு. அது வரைக்கும் வந்துட்டு வந்துட்டு போனாங்க. நான் சாஃப்ட்வேர் எடுத்த உடனே கையில கணக்கு போடுங்கன்ட்டு வாங்கிட்டு போனவங்கலாம் உண்டு. இதெல்லாம் அனுபவம். நான் ஒன்றும் வருத்தப்படலை. என்னைக்குமே நம்மளோட கருத்துல வந்து ஒரு ஸ்டடி இருந்துச்சுன்னா என்னைக்குனாலும் ஜெயிக்கலாம். ஜோதிடம் மட்டும் இல்லை, எந்த துறையிலையுமே எந்த துறையிலையும் கான்பிடன்ஸ் வேணும். இருந்துச்சுன்னா கண்டிப்பா உச்ச நிலைக்கு கண்டிப்பா போகலாம். இன்னைக்கு உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டுல உள்ள வெளிமாநிலத்தில் உள்ளவெல்லாம் ஒரு தரம் பார்த்துட்டு அடுத்தடுத்து ஏன் பார்க்கறாங்க? கிரக விளக்கத்தோட அற்புதமா பலன் சொல்றதுனாலதான். காரகத்தையும் சொல்றேன், ஆதிபத்தியத்தையும் சொல்றேன், அவர் கேட்காததையும் சேர்த்து தானே நான் பதில் சொல்றேன். அது எதுக்காக? பேசுற ட்ரைனிங் வரும், ஆய்வு சிந்தனை வரும், இன்னும் சில நுட்பங்கள் நமக்கு கிடைக்கும். இப்ப குருஜி ஐயாவை சொல்லாத நுட்பங்கள் ஒரு ஜாதகத்துல இப்ப தற்காலத்துக்கு அப்ப பத்து பத்து குழந்தை இப்ப கிடையாது, ரெண்டு இருக்கு. யாருக்காவது ஒருத்த ஒத்த குழந்தை இருக்கும், ரெண்டு மூணு இருக்கும். இந்த ரெண்டு மூணுல இந்த தந்தை ஜாதகத்தை மட்டும் வச்சு தாய் ஜாதகத்தை மட்டும் வச்சு பிள்ளைகள்ல ஒருத்தர் குறையா இருப்பாரு, ஒருத்தர் நல்லா இருப்பாரு, ஒருத்தருக்கு இந்த குறை இருக்கும், ஒருத்தருக்கு படபடப்பு இருக்கும், ஒருத்தர் சாந்தமானவர். எப்படி சொல்றேன் எடுத்து காட்டுறாங்க. அதுல மூத்தவனா இளையவரான்னு சொல்ல சொல்ல முடியாது. இப்படிதான் விஷயம் இருக்கு. தந்தையின் சொல் தொழிலை சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தோட குரு சுபத்துவமாக ஒன்பதாம் இடத்தோட சிம்மத்தோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொண்டா கண்டிப்பா அவர் சொல்லிக் கொடுக்குற துறையிலையோ பேங்க்லயோ ஒரு ஆசானாவோ இருப்பாரு, இருக்காரு. அதுக்கு விதி எழுத முடியாது. நான் சொல்ற விதிகள் இப்படி இருக்கும். ஒரு ஒரு கிரக ஒரு கிரகத்தோட அதன் பாவகத்திலேயோ ஒன்பதாம் வீட்டிலேயோ ஒன்பதாம் அதிபதியோடவோ காரகம் தரக்கூடிய காரக வீடு இருக்குல்ல அதுலயோ ராசிக்கு ஒன்பதுலயோ பெரும்பாலும் மெஜாரிட்டி எந்த கிரகம் தொடர்போ அந்த துறையை கண்டிப்பா இருப்பாரு. இதை நோக்கி நான் போனேன், சேகரிச்சுட்டு வர்றேன், இல்லைன்னு சொல்லல. அப்ப நம்ம சொல்ல வேண்டிய கான்செப்டுக்கு வந்துடுவோம். கொடுக்கிற ஜாதகத்துக்கு பலன் சொல்லலாமா? சொல்லவே கூடாது. திருக்கணிதமா இருந்தா சொல்லலாம், வாக்கியமா இருந்தா சொல்ல முடியாது. லக்கணம் மாறும், ராசி மாறும், நட்சத்திரம் மாறும், தசா இருப்பு கண்டிப்பா மாறும், கிரக இருப்புகள் ராசியில அம்சத்துல மாறும், திதி மாறும். திதி கூட ஒரு திதி தாங்க மாறும், அதுல ஒரு பிரச்சனை இல்லைங்க. ஆனா லக்கணம் மாறினா என்னங்க? திருக்கணிதம் தானே ஞானிகள் கண்டறிந்தது. திருத்தப்பட்ட கணிதம் சொல்றாங்க மேதைகள், அப்படிலாம் கிடையாது. ஒரு ஐயா குரூப்ல ஒரு பெரிய மேதாவி ஒருத்தர் சொன்னாரு, ஆஹ் திருக்கணிதத்தை திருக்கணிதம் தான் உண்மை, வாக்கியத்தை தப்பு சொல்ற ஒரு மிலேச்சர்கள். ரொம்ப பெருமை மிலேச்சர்கள். வைணவத்தையும் சமயத்தையும் இது சைவ மதத்தையும் வைணவத்தையும் சண்டை போட்டுக்கிறாங்க, அதோட சேர்க்கிறாரு. அவர் அறிவு எவ்வளவு தூரம் இருக்கு நீங்களே பாருங்க. ஒரே கடவுள், அதுல அவங்க சைவம் பெருசு வைணவம் பெருசுங்கிறது தப்பு. இது ஒரே பஞ்சாங்கம் இல்லை, ரெண்டு பஞ்சாங்கம்.
இதை தப்பு கண்டுபிடிக்கலாம்ல. ரெண்டு இறைவனா இருக்காரு, ஒரே இறைவன் தானே. அவர் அவருடைய அந்த ஒப்பீட்டு தன்மையை நினைச்சாலும் அவர் அதிபுத்திசாலின்னு சொல்லிடலாம். பேர்லாம் சொல்ல விரும்பல, அவர் பார்ப்பார். இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. திருக்கணிதத்துல தான் பலன் சொல்ல முடியும். கோல்சாரத்துல இது வாக்கியத்தையும் தசா இது ஜாதக பலனுக்கு வந்து திருக்கணிதம் அப்படின்னு சொல்ற மேதைகள் உண்டு. அதெல்லாம் கிடையாது. ஒருத்தர் வந்து பிரபலமான சொல்ற வாக்கியத்துல எனக்கு சரியா வருது, அவருக்கு தெரிஞ்சதுதான். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், வாக்கியத்துல மூணு டிகிரி மாறுறதுனால பெரும் மாற்றங்கள் இருக்காது. எப்போவாவது ஒரு ஜாதகத்துல எல்லாமே மாறும். நான் ஜாதக நோட்ல அதான் குறிச்சு கொடுக்குறேன். இவை அனைத்து மாறும், இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு மாறும், கண்டிப்பா சொல்றேன். இப்ப அந்த ஜாதகங்கள் எல்லாம் லேசான மாற்றத்துல அவங்க தப்பிச்சுக்குவாங்க. நான் சொல்றேன், வாக்கிய பஞ்சாங்கத்தை பாக்குறவங்ககிட்ட அந்தர காலத்தை பிடிச்சு டேட்டை கொடுத்து இதுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க, அல்லது உங்களுக்கு நடந்ததே சொல்லுங்க, தடுமாறும் கண்டிப்பா வாக்கியம். அந்த இடத்துல கண்டிப்பா தடுமாறும். இப்படி யாருமே கேட்கறது இல்லையா, அதனால தப்பிச்சுக்கிறாங்க. வாக்கியம் தான் கரெக்ட் தான். எடுத்த உடனே துருவ கணிதம், அப்பா இருக்காரா, அம்மா இருக்காரா, இது அண்ணன் தம்பி எத்தனை பேரு, தாய் மாமா எத்தனை பேரு, மாமா எத்தனை, மச்சன் எத்தனை, இப்படி சொல்ற துருவ கணிதத்தை நம்ப வச்சு சொல்ற வேலையெல்லாம் எங்கிட்ட இருக்காது. அதுக்கு அவசியம் இல்லை. ஜாதகர் குடத்தை சொல்லலாம். திடீர்னு அப்படி தசா தசாபுத்தியை உருட்டி திருக்கணிதத்தை நிரூபிக்க சனிதான் சனிதான் சனி செவ்வாய் ராகுலாம் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் வந்துச்சுன்னா இந்த காலத்துல நீங்க நல்லா இல்லைன்னு சொல்லுங்க, அற்புதமா டேட் பிடிச்சி சொல்லுங்க. திருக்கணிதத்துல டேட்டு பிடிச்சி சொல்லுங்க, இந்த தேதியில இருந்து நீங்க சரியில்லைன்னு சொல்லுங்க, அற்புதமா இருக்கும். திருக்கணிதம் தான். அப்ப கொடுக்கப்பட்ட ஜாதகம் வாக்கியமா இருந்தால் கண்டிப்பா சொல்ல முடியாது. அடுத்தவங்க சொல்றாங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. குருநாதர் அவர் பார்க்கறதில்ல, முதன்மை மாணவனை நானும் பார்க்கறது இல்லை. பலன்கள் சரியாவே இருக்கும். கொடுக்குற ஜாதக பலன் சொன்னோம்னா நம்ம ஒண்ணு சொன்னா அங்கே ஒண்ணு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், துலா லக்கணம் இருக்குங்க, விருச்சிக லக்கணமா மாறுது திருக்கணிதத்துல, அல்லது லக்கண சந்திக்குள்ள நிக்குது, பெரும்பாலும் இப்படி உள்ள வந்துருது. குருதசை நல்லா இருந்துச்சா கேட்கணும், நல்லா இல்லைன்னா அங்கே குருவோட நிலையும் வச்சு பார்க்கணும். என்ன இருந்தாலும் குருதசை குருதசை தான். ஆறாம் இடத்துக்கு மறைஞ்சாலும் அந்த ஆறாம் இடத்து பலன் ஆறாம் இடம் ஆகாத ஸ்தானம், அதுக்கு மறைஞ்சாலும் அந்த கசிவு இருக்கத்தான் செய்யும், அதோட ஆதிபத்தியம் இருக்கத்தான் செய்யும், குறைச்சிருக்கும் அப்படிங்கிற அமைப்பு. மறைஞ்சு மறுபடியும் வெளிச்சப்பட்டா போச்சு, மறைவு ஸ்தானம் உடைஞ்சிரும். இப்படிலாம் நுணுக்கம் இருக்கு. விருச்சிக லக்கணம்னா அந்த குரு இருக்கிற தன்மைக்கு தகுந்தவர் நல்லதே இருந்திருக்கும்ல. நல்லவர் வந்து பலனை தான் குறைப்பார் வழியை கெடுக்க மாட்டார். அப்படின்னா நுணுக்கங்கள் இருக்கு. அதனால கொடுக்கிற ஜாதகத்துக்கு பலனே கிடையாதுங்க. என்னுடைய Astro sai selvam யூடியூப்ல போய் பாருங்க, ஆயிரத்தி நூறுக்குப்பட்ட சுபத்துவ பாவத்துவ கான்செப்ட் உள்ள வீடியோக்கள், கல்வி, உயர்கல்வி, திருமணம், திருமணத்தின் தரம், இரண்டாம் திருமணத்தினுடைய தரம், வெளிநாட்டு வாழ்க்கை, தொழிலா வேலையா, எது செஞ்சா நல்லா இருக்கும், பிள்ளைகளுடைய தரம், ஒரு ஜாதகத்துல தந்தையின் குணம், தாயின் குணம், தாய்மாமனுடைய குணம், மூத்த சகோதரத்துடைய குணம் தனி, இளைய சகோதர சகோதரத்துடைய குணங்கள் தனி, இந்த மாதிரி எல்லாமே சொல்லலாம்.
அப்படிப்பட்ட வீடியோக்கள் இருக்கு, பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்கள் நீங்க பார்க்கலாம். ஷேர் செய்தனால் நீங்க மட்டுமில்ல, உங்க உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் ஜோதிடத்தை உணர்ந்து முதல்ல உணருங்க. பிறகு உங்க ஜாதகத்துல எந்த வித எந்த ஒரு பலனாக இருந்தாலும் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். ஜோதிடம் மகா மகா அற்புதமான விஷயம், புரிந்து கொண்டால் எளிமை. திருக்கணித பஞ்சாங்கமே என்றைக்கும் சுபத்துவ பாவத்துவமே ஜாதக பலனை சொல்ல முடியும். சூட்சும அமைப்பும் ஜாதகம் சொல்லலாம். அதை விட்டுட்டு சந்திரனுக்கு மட்டுமே சாரம், தசாபுத்திகளுக்கான அர்ச்சனை பண்ணலாம் கோயில்ல போய் இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி. ஆக நட்சத்திரத்திலேயோ ஆனா பாரம்பரிய ஜோதிடத்தை விட்டு சோழி பிரசன்னம் அதுக்குள்ள நம்ம விரும்பல. அது இறைவர் இறைவர் உள்ளால் கிடைப்பது, அதுல நம்ம பேசவே கூடாது. அந்த அதுல பேசவே கூடாது. பாரம்பரிய ஜோதிடத்துல இதுதான் உண்மை. மற்றபடி நட்சத்திரம் உப நட்சத்திரம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் வந்து தசாபுத்தி பார்க்கறது, அந்தரங்களை பார்க்கறது தான் உப நட்சத்திரம் அதெல்லாம் வரும். சுபத்துவ பாவத்துவம் தான் இறுதி வரைக்கும் நம்ம நமக்கு சோறு போடும். நல்லா ஜோதிட உணர்ந்துக்கிறீங்க. பொதுமக்கள் திருக்கணிதத்திலே பாருங்க, வாக்கியத்துல எழுதாதீங்க தயவு செய்து. என்கிட்ட மட்டும் இல்லை, வெளியூர் நண்பராக இருந்தீங்கன்னா ஜாதகத்தை கொடுங்க, பிறந்த நேரத்தை அனுப்புங்க, திருக்கணிதத்தை எழுதி சேஃப்டியா உங்களுக்கு கொரியர்ல அனுப்பி வைக்கப்படும். வெளிநாடுனாலும் அனுப்பி வைக்கிறேன். என்கிட்ட வாங்கினாங்க. இந்த தீபாவளி சமயத்திலாம் பத்து இருபது பேருக்கு அனுப்பி வச்சேன். சந்தோஷமாக பெற்றுக்கொண்டார்கள். நிறுத்தி நிதானமாக பாகை நெருக்கங்கள், ஜாதகத்துல சனி கெட்ட கிரகம், முழு பாவக்கிரகங்கிற அறிவுறுத்தல், காலசர்ப்ப தோஷம் கிடையாது, அந்த மாதிரி ஒரு ஜோதிட விழிப்புணர்வு கருத்துக்களையும் ஜாதகத்தில் எழுதுவேன். இதுதான் என்னுடைய தனிச்சிறப்பு. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.